வணக்கம் மாணவர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான்காம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய பக்கம் எண் நாற்பத்தி ஏழில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி என்னன்னு பார்க்கலாமா? காலம் அப்படின்னா, காலம் என்றால் டைம் இல்லையா? சரி, காலம் அப்படிங்கிறதுல டைம் என் என்ன மணி நேரம், என்ன கால அளவு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாமா? ஒரு செயல் நடைபெறும் நேரத்தை குறிப்பது காலம். எடுத்துக்காட்டாக, நான் படி நான் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறேன். எப்போ நடக்குது? இப்போ நடக்குது, கரெக்டாக? ஒரு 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 வேலை நடக்குதுன்னா அது எப்போ நடக்குது, அந்த நேரத்தை குறிக்கிறது தான் காலம். சரி, காலம் வந்து பார்த்திங்கன்னா மூன்று வகைப்படும். என்னென்ன? இங்கிலீஷில் படிச்சிருப்பீங்க, டென்சஸ்னு. Present tense, past tense, future tense படிச்சிருக்கீங்க இல்லையா? அதுதான் இங்கே இருக்குது. சரியா? என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இறந்த காலம் முடிவுற்றது, நிகழ்காலம் நடந்து கொண்டிருப்பது, எதிர்காலம் நடக்கப் போகிறது. பார்க்கலாமா? இறந்த காலம் ஒரு செயல் நடந்து முடிந்ததை சொல்கிறது தான் இறந்த காலம். கண்ணன் படித்தான், எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன். நான் விளையாடினேன், நான் நேற்று மதுரைக்கு சென்றேன், ராமன் புத்தகம் படித்து முடித்தான். முடிஞ்சு போச்சு, நேற்றுக்கே முடிஞ்சு போச்சு, நேற்றுக்கோ இல்லை எப்பயோ முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச விஷயங்களை பற்றி சொல்கிறது இறந்த காலம். நிகழ்காலம் நடந்து ஒரு செயல் நடந்து கொண்டிருப்பதை குறிக்கிறது குறிப்பது. இப்போ நடந்துட்டுருக்கு. நான் பாடம் எடுத்துக்கொண்டிருக்கிறேன், நான் கற்பித்து கொண்டிருக்கிறேன், இப்போ நான் எல்லாம் செஞ்சிட்ருக்கேன். ராமன் படிக்கிறான், இப்போ நடந்துட்டுருக்கு, அது நிகழ்காலம். எதிர்காலம் இனிமே தான் நடக்க போகுது. ஒரு செயல் நடக்க இருப்பதை குறிப்பது எதிர்காலம். கயல்விழி படிப்பாள், படித்தாள் இல்லைம்மா, அது படிப்பாள், இனிமே தான் படிப்பா. படிப்பாள், வீடியோ ஃபுல்லாக கேளுங்க, அப்போ தான் புரியும். படிப்பாள், இப்பு பாயில், சரிங்களா? படிப்பாள், இனிமே தான் படிக்க போகிறோம். நான் நாளை என் பாட்டி வீட்டுக்கு செல்ல போகிறேன், இனிமே தான் போக போகிறேன். அதுதான் எதிர்காலம். இனிமே நடக்க போகிற விஷயங்களை சொல்கிறது எதிர்காலம். அம்மா, இது பக்கமே நாற்பத்தி ஏழில் இருக்குது. அதை வச்சு புக் எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க, ட்ரை பண்ணுங்கள். நான் உங்களுக்கு முடியலன்னா நான் அப்புறமா கொடுக்குறேன், சரிங்களா? நன்றிம்மா.